బారు వడ్డీ చక్రవడ్డీ ప్రజలను అడ్డీ విరుస్తున్న వడ్డీ వ్యాపారస్తులు ఐదు సంవత్సరాలు పైసలు వడ్డీకి ఇచ్చి ఏకంగా ఇల్లు కూడా దర్జాగా కబ్జా మహిళని ఇంట్లోంచి బయటికి తోసివేసి ఇంటికి తాళం వేసిన వడ్డీ వ్యాపారస్తులు తిరుపతి జిల్లాలో దారుణం విషయం ఎవరికైనా చెబితే పోలీసులతోనే కొట్టిస్తాను అంటూ బెదిరింపు కేసు నమోదు చేయాలని పోలీసులకు వృద్ధ మహిళలు వేడుకుంటున్నా పోలీసులు చేసేది ఏమీ లేక ఇంటి బయట రుద్రాలు నిరాహార దీక్ష லா நாகலாபுரம் ஜேனாதிக்க வீட்டு பணி சேர்ந்த நான் கூடு வேற பணி நேதி மாநில ஆயுட் பண்ண ஆய் சய்யா நேரம் ஆதாரம் நாம வச்சு யாபை வேலை இச்சய்யா இச்சு ஐம்பது படி அசில் கட்டேசு கட்டின தர்வா காய்ச்சல் அடிக்கிறேன் நேன் லஞ்ச ந இாது நே செடிச்சு நான் செப்படி சூட் செண்ட் அய்யா நேக்கை நிச்சயி அதுச்சபே நான் நேரகுண்ட போய் தகுதி டபு தான் வாழ் முந்தை ரீஸ் கொண்டாடு இப்படி வாழ வச்சி நான் கொடுத்தா உண்டாடு பயிட்ட போய் எப்படி எத்தி நான் பயிட்டு கொடுத்தாங்க எவ்வளோ ராணி நேம் பேயிலே சந்திரபாபு ராணி சந்திரபாபு நாயுடு வச்சு மாதம் நேயமா இது போல மாற்றம் நான் பெருக்கேத்தாது லோகேஷ் வச்சு மாட்டோம் நான் பெருகத்தாடா எவ்வளோ ஏன் காது நேராஜ் நேற்று கொட்டின கொட்டினாங்க நான் அடிக்க தப்பு செய்ய அய்யம்மா அப்பதே செப்பாது நான் மந்திர அயனா நேக்கு வாடும் அப்பதே செப்போதான் நக்கேம் தான் ஆய்னா வாங்கி செப்பிங்க அடிக்கடையா நேசிங்க அடிக்காடு அடினா போய் நான் போலீஸ் வச்சு சென்று தமிழ் கண்ட கூசிபட்டு அவுத்திக்கு போமன் செப்பினார் நேற்று தோடுக்கு வச்சா நெல்ல போய் அடித்தேன் நெல்ல போய் அடித்தே ஏன் செப்பினா ஏப்பினாட்டு நேற்று வச்சா போய் ஏமட்டாரே கேஸ் தான் ஆட போ ஆட போ ஆட போய் வாடின பம்பேத்தா அந்த ஆகின் தர போய் அடுகு போட்டே கடான எதுக்கு சார் போல யாபை வேலை இச்சி உண்டாரு யாபை வேலு இச்சு தர இப்படி ஏமட்டாடு நேக்கு வச்சு டா அம்மினாடு நாக்கு முப்பை மூணு லட்சம் நான் கட்டால அந்த அய்யா நேர நான் கொடுத்ததை கொடுத்தாடு இப்படி எண்டக்கு பத்து படுத்தாடு நான் வச்சி கொட்டினாடு இது அந்த நட்டுக்கால வயசு மஞ்சள் எவரு அன்னம் பெட்டேதான் అయ్యా చంద్రబాబు నాయుడే నా కిచేజ్ నువ్వు నాలుగు నాలుగు పతుకుతానయ్యా దీంట్లో సమాధానం లేదా మీరు అడిగిరా నాకు ఎవరు లేచిన మీరేండియా అయ్యా పవన్ కళ్యాణి పవన్ కళ్యాణి పవన్ కళ్యాణి నేను దండం పెడతానయ్యా నాకు కాపాడండియ్యా నాకు కాపాడండియ్యా ఎవరు లేదండి లేదనియ్యా நே திக்கு நீடிந்தபரேன் எவரு வச்சி அடித்து கூட எவரு அடகுண்டர் பயிட்ட போட்டார சாமானி பயனாண்டயக்கூச்சி மீதே சகாயம் செய்யலா மீதான் சகாயம் செய்யலா நான் எண்ட பெருக்கெவரு காது போட்டாடயா சாமானி கொடுத்தாண்டாடய நேற்று நீத்துலயா நேற்று நான் வேறு படிச்சு தேதி வேறு சூசேவெண்டு எவ்வளோ தேமுடி உண்டர் நீருடைய ஏமுடி உண்டாரு நீர் உண்டாரு நீர்தான் சூடாலயா